நவரத்தின சிம்மாசனத்தின் முதற்படிக்கு காவலாகிய வினோரஞ்சித பதுமையானது போஜமகாராஜனையும் நீதிவாக்கிய மந்திரியையும் நோக்கி கேளுங்கள் என்று விக்ரமாதித்தனின் பூர்வீக கதையை சொல்லத் தொடங்கியது. நந்தியாபுரம் என்ற நகரத்தில் சந்திரவர்ணன் என்னும் ஓர் இளைஞன் இருந்தான். அவன் 64 கலைகளையும் கற்று தேர்ச்சி பெற்றிருந்தான். ஆனாலும் கற்க வேண்டியவை இன்னும் பல உள்ளன என நினைத்து தனக்கு ஏற்ற குருவை தேடி அலைந்தான். நெடுந்தூர பயணம் மேற்கொண்ட சந்திரவர்ணன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து இளைப்பாறினான். அதே மரத்தடியில் நெடு நாட்களாக சாபம் பெற்ற ராட்சசன் ஒருவன் தவம் செய்து கொண்டிருந்தான். கண்விழித்து பார்த்த ராட்சசன் முனிவர் போல வேடம் பூண்டு சந்திரவர்ணனிடம் சென்றான். சந்திரவர்ணனை எழுப்பி, நீ யாரப்பா, இங்கு வந்ததன் காரணத்தை கேட்டான் ராட்சசன். வேடம் பூண்டிருப்பது ராட்சசன் என்று அறியாத சந்திரவர்ணன் முனிவர் என்று நினைத்தான். முனிவரை வணங்கி, நான் பல வித்தைகள் கற்க குருவை தேடி அலைகிறேன். தாங்கள் என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினான். நான் சொல்கிறபடி இருந்தால் உனக்கு வித்தைகளை கற்றுத் தருகிறேன் என்றார் முனிவர். நீ 6 மாதத்துக்கு அன்னம் ஆகாரமின்றி தூக்கத்தை ஒழித்து விரதமிருக்க வேண்டும். நான் இம்மரத்தின் மேலிருந்து கொண்டு கற்ற வித்தைகளை இலைகளில் எழுதி கீழே போடுவேன். நீ அவற்றை சேகரித்து தினமும் வித்தைகளை கற்றுக்கொள் என்றார். அப்படியே செய்கிறேன் என்றான் சந்திரவர்ணன். பசி நித்திரை அவனை வாட்டாமல் இருக்கும்படி அவனுக்கு மந்திர வார்த்தைகளை கற்றுத்தந்தார். இரவும் பகலும் ஓயாமல் குரு சொன்ன வார்த்தைகளை தப்பாமல் சந்திரவர்ணன் சகல வித்தைகளையும் அறிந்து கொண்டான். 6 மாதம் முடிந்தது. தேவலோகத்திலிருந்து ஒரு விமானம் பறந்து வந்தது. முனிவராக இருந்தவர் சாபம் நீங்கி விண்ணுலகம் புறப்பட்டார். அப்போது சந்திரவர்ணனை அருகில் அழைத்து, என் வார்த்தை தப்பாமல் நடந்து கொண்டாய். நீ வித்தைகளை முழுமையாக கற்றுக்கொண்டாய். இனி நீ உன் ஊருக்கு சென்று நல்ல பெண்ணாக பார்த்து மணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்வில் ஈடுபடு என்று வாழ்த்தினார். அவ்வாறே சந்திரவர்ணன் அங்கிருந்து புறப்பட்டு தன் ஊருக்கு வந்து கொண்டிருக்கும் போது கன்னியாபுரி என்ற ஊர் வந்தது. அங்கே அலங்காரவள்ளி என்னும் தாசி வீட்டின் திண்ணையில் சிறிது நேரம் இளைப்பாற அமர்ந்தான். 6 மாதம் அன்னம் ஆகாரம் இல்லாமல் இருந்தபடியால் அவன் தன்னை மறந்து நித்திரையில் ஆழ்ந்துவிட்டான். கோவிலில் தன் கடமைகளை முடித்து கொண்டு திரும்பிய தாசி தன் வீட்டு திண்ணையில் யாரோ மயங்கிய நிலையில் இருப்பதை பார்த்து வைத்தியரை வரவழைத்தாள். தினமும் 3 வேளை ஒரு படி அரிசி வடித்து அதனுடன் ஒரு படி நெய் கலந்து இவனுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை தடவி வந்தீர்களானால் பிழைத்தெழுவான் என்றார் வைத்தியர். தாசியும் அவ்வாறே 3 நாட்கள் செய்து வர சந்திரவர்ணன் நித்திரை கலைந்து எழுந்தான். கண் விழித்து பார்த்ததும் தான் தாசி வீட்டிலிருப்பதை உணர்ந்த அவன் வேகமாக எழுந்து வெளியே சென்றான். அப்போது தாசி குறுக்கே வந்து, உம்மை மணந்து கொள்ள வேண்டுமென்ற விருப்பத்தினால்தான் 3 நாட்கள் கண்ணை மூடாமல் உம்மை பாதுகாத்து வந்தேன். என்னை விட்டு போவது நியாயமா என்று கேட்டாள். ஆனால் சந்திரவர்ணன் திருமணம் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டான். அதனால் அந்நகரத்து மன்னனிடம் சென்று முறையிட்டாள் அலங்காரவள்ளி.
அரசே, பிராமண குலத்தில் பிறந்தவன் தங்கள் குலத்திலல்லாத வேறு பெண்ணை மணக்க வேண்டுமென்றால் ஒரே முகூர்த்தத்தில் 4 வருணத்திலுள்ள பெண்களை மணக்க வேண்டும் என்றார் புரோகிதர். உடனே மன்னனின் மகள் சித்திரரேகையையும் புரோகிதரின் மகள் கல்யாணியையும் செட்டியாரின் மகள் கோமலாங்கியையும் தாசி அலங்காரவல்லியையும் சேர்த்து ஒரே முகூர்த்தத்தில் 4 பெண்களை மணம் செய்து கொண்டான் சந்திரவர்ணன். 4 மனைவிகளுடன் கோலாகலமாக நாட்களை கடத்தி வந்தான். 4 மனைவிகளுக்கும் 4 ஆண் குழந்தைகள் பிறந்தன. கல்யாணியின் மகனின் பெயர் வல்லப ரிஷி என்றும், அரசகுமாரி சித்திரரேகையின் மகன் விக்ரமாதித்தன் என்றும், வைசிய பெண்ணின் மகன் பட்டி என்றும், நான்காவதாக தாசி அலங்காரவல்லியின் மகன் பருத்ருஹரி என்றும் அழைக்கப்பட்டனர். குமாரர்கள் நால்வரும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினர். வயது முதிர்ந்த சந்திரவர்ணன் தன் குமாரர்களை அழைத்து, மைந்தர்களே, அலங்காரவல்லி தாசியினால்தான் நான் மற்ற மூவரையும் என் மனைவியராகப் பெற்றேன். ஆகவே அவளுக்கு பிறந்தவனே பட்டம் ஏற்க வேண்டும் என்று தெரிவித்தான். அவ்வாறே சகோதரர்களும் தங்களில் இளையவனான பர்த்ருஹரியை அரசனாக முடிசூட்டினர். சந்திரவர்ணனும் கவலையின்றி வாழ்க்கையை நீத்தான். அதன் பின்னர் மூத்த குமாரன் வல்லப ரிஷி தன் இளைய சகோதரனான பர்த்ருஹரியை ஆசீர்வதித்து விக்ரமாதித்தன் மற்றும் பட்டி இருவரையும் அவனுக்கு துணையாக இருக்கச் செய்து தான் தவமியற்ற காட்டுக்குச் சென்றான்.